இது தீபிகா அருணுடன் யோசை நீங்கள் கேட்கவிருப்பது நகை ஜெயமோகன் அவர்கள் எழுதிய சிறுகதை ஷீலா ஆர்டேகா என்று ஷிவ் சொன்னான் அதை ரகசியமாக என் காதில் சொன்னான் யாரு என்றேன் ஷீலா ஆர்டேகா அதை அவன் மேலும் ரகசியமாக சொன்னான் அப்படி ரகசியமாக சொல்லியிருக்கவே வேண்டியதில்லை அந்த கல்யாண மண்டபமே இரைச்சலிட்டுக் கொண்டிருந்தது தோளோடு தோள் முட்டும்படி நெரிசல் அத்தனை பேரும் கத்திப் பேசிக் கொண்டிருந்தனர் கூடவே நாதஸ்வரம் தவில் எதிரொலி வேறு யாரு என்று நான் மீண்டும் கேட்டேன் அவன் உடனே செல்போனை திறந்து அந்த படத்தை காட்டினான் யாரோ ஒரு குண்டு பெண் கண்ணாடி போட்டு சிரித்துக் கொண்டிருந்தாள் கொஞ்சம் முன்னுந்திய தாடை கொண்ட முகம் பெரிய பற்கள் ஆனால் அவை மிகச் சீராக இருந்தன தடித்த புருவங்கள் யாராய்வ என்றேன் பாரு என்று அவன் காட்டினான் ஒரு சிறு காட்சி துளி ஓடியது நான் திடுக்கிட்டு செல்லை அணைத்து விட்டு சுற்றிலும் பார்த்தேன் ஷிவ் சிரித்தான் யாரும் பார்க்க மாட்டாங்க பயப்படாத ஏன் இப்ப காட்டுற நல்ல காரியம் நடக்கப் போகுது இதுவும் நல்ல காரியம் தானே என்ன தப்பு அவன் கண்களை சிமிட்டி அதோ அங்க மணவரையில் இருக்கிறவங்களும் இந்த நல்ல காரியத்துக்காக தான் காத்திருக்காங்க அவங்க ரெண்டு பேருமே இதைத்தான் நினைச்சிக்கிட்டு இருக்காங்க நான் பெருமூச்சு விட்டேன் ஷிவ் நான் தவிர்க்க நினைக்கும் ஆள் என்னையும் முடித்து திருவனந்தபுரத்தில் பெரிய வேலையில் இருக்கிறான் என் கூடவே படித்தவன் நான் என்ஜினியரிங்கை ஒப்பேற்றுவிட்டு ஒரு கட்டுமான கம்பெனியில் ஓவர்சியராக அலைந்து கொண்டிருக்கிறேன் உண்மையில் மேஸ்திரியின் வேலைக்காரன் என்று சொல்ல வேண்டும் அவன் போட்டிருக்கும் சட்டையின் விலை பதினைந்தாயிரம் இருக்கும் நான் உள்ளூர் ரெடிமேட் சட்டை போட்டிருக்கிறேன் என்னிடம் இருப்பவற்றிலேயே நல்ல சட்டை ஆனால் இந்த கல்யாண மண்டபத்திலேயே மலிவான சட்டை இதுதான் ஆகவேதான் கல்யாணத்துக்கு வரமாட்டேன் என்று அம்மாவிடம் அடம் பிடித்தேன் அம்மாவுக்கு நேற்று சர்க்கரை ஏறிப்போய் ஆஸ்பத்திரிக்கு சென்று ஊசி போட வேண்டியிருந்தது கல்யாணம் அம்மாவின் ஒன்றுவிட்ட அக்காளின் மகளுக்கு வேறு வழியே இல்லை கல்யாண மண்டபத்தில் நல்ல கூட்டம் என்பதுதான் எனக்கு ஆறுதல் எவர் கண்ணுக்கும் படாமல் அங்கேயே சுற்றி கொண்டிருக்க வேண்டும் பரிசெல்லாம் கொடுக்க வேண்டியதில்லை இவர்களுக்கு பரிசு கொடுக்கும் அளவுக்கு எங்களுக்கு வசதி இல்லை சாப்பிட்டுவிட்டு சந்தடி இல்லாமல் நழுவி விடலாம் அப்போதுதான் ஷிவ்வை பார்த்தேன் அவனும் கூட்டத்தில் ஒட்டாமல் இருந்தான் அந்த வகையில் நல்லதுதான் என்று சேர்ந்து கொண்டேன் ஷீலா ஆர்டேகாவுக்கு ஒரு சிஸ்டர் உண்டு அவ பேரு கேஷா ஆர்டேகா ரெட்ட போல இருப்பாளுக என்றான் ஷிவ் வாயமுடு எனக்கு இதெல்லாம் பிடிக்காது ஷீலா ஆர்டேகா இங்க வந்திருக்காடா வடையா நான் மூச்சு திணறினேன் இங்கயா இங்க இந்த கல்யாணத்துக்கு இதோ இந்த மண்டபத்துக்கு நமக்கு மிக பக்கத்துல இருக்கா டேய் என்றேன் எப்படி ஒரு கணம் நம்பிவிட்டேன் என்று ஆச்சரியமாக இருந்தது நீ என்ன செய்கிற நல்ல புள்ள மாதிரி நேரா மணமேடை வர நடக்கிற ஏதாவது ஒரு வேலை இருக்கிற மாதிரி பாவலா செய்கிற அப்படியே திரும்பி இடது பக்கம் பார்த்துக்கிட்டே வர அவளை போடா வேணானா வேணா நான் கொஞ்சம் யோசித்து விட்டு பார்க்குறேன் என்றபடி இழுந்து நடந்து மணமேடை பக்கம் போனேன் பெண்ணுக்கு ஏதோ சடங்கு நடந்து கொண்டிருந்தது மணமகன் அதை வாய்த்திறந்து பார்த்து கொண்டிருந்தான் கேசவப்பிள்ளை தாத்தா அச்சடங்கை மேற்பார்வை இட்டுக் கொண்டிருந்தார் நான் திரும்பி வரும்போது இடது பக்க வரிசையை கொண்டே வந்தேன் என்ன சொல்கிறான் என்று தெரியவில்லை பெண்களைத்தான் பார்த்தேன் இளம் பெண்கள் குறைவுதான் சட்டென்று என் மேல் ஓர் உதை விழுந்தது போல் இருந்தது மூச்சு திணறல் போல வந்தது ஓடி வருபவன் போல வந்து ஷிவ் அருகே அமர்ந்து கொண்டேன் என்ன பார்த்துட்டியா டீ டீ என்றேன் ஷிவ் சிரித்து என் முதுகை தட்டினான் எப்படி சாயல் இருக்குல்ல ஐயா சொன்னா அது அச்சொட்டா இருக்கும் பாத்துக்க டேய் வேணாம்டா நான் என்னடா பண்ண அவ அப்படி இருக்கா டேய் நான் பதறிக்கொண்டே இருந்தேன் அது என் அத்தை பிரபாவதி அவளுக்கு கொல்லம் பக்கம் சொந்த ஊர் மாமாவை கல்யாணம் செய்து கொண்டு ஆண்டுகள் ஆண்டுகள்தான் ஆகிறது ஏதோ மத்திய அரசு வேலையில் இருக்கிறாள் இப்போதுதான் பாரசாலைக்கு வேலை மாறுதலாகி வந்திருக்கிறாள் நானே நாலைந்து தடவை தான் பார்த்திருக்கிறேன் பேசியதில்லை கொல்லம் பக்கம் எங்கள் சாதியில் பலருக்கு தோற்றத்தில் கொஞ்சம் ஆப்பிரிக்க கலவை உண்டு கல்யாணமாகி அத்தை வந்த நாட்களில் அவளை பார்க்க ஆட்டோகிராஃப் படத்தில் நடித்த மல்லிகா போல இருப்பதாக பேசிக்கொள்வார்கள் பற்கள் பெரிதாக பளிச்சென்று சீரான வரிசையாக இருக்கும் சிரிச்சா ஜிப்பு திறந்த மாதிரி தெரியும் என்று கோமதியத்தை சொல்ல அவளுக்கு ஜிப்பு என்ற பெயரும் ரகசியமாக புழங்கியது ஜாயில் இருக்குல்ல என்று ஷிவ் கேட்டான் வேண்டாம் நாம் இதை பற்றி பேச வேணாம் சரி இதோ இவ எப்படி இருக்கான்னு சொல்லவா என்று இன்னொருத்தியை காட்டினான் உனக்கு வேற வேலையே இல்லையா பார்த்தா எல்லா பொண்ணும் ஏதாவது ஒரு ஸ்டார் மாதிரியே இருக்காடா நான் என்ன பண்றது அனிதா ராஜன் ஒருத்தி கொஞ்சம் பழசு அவளுக்கு சிலிக்கா ராஜன் பேர் வச்சிருக்கணும் அவ ஆக்சுவலா ப்ளீஸ் சரி அதன் பின் நான் பேசவில்லை கைகளை கட்டியபடி அமர்ந்திருந்தேன் என் மனம் ஏன் அத்தனை கிளர்ச்சி அடைந்திருக்கிறது என்று தெரியவில்லை அந்த கல்யாண வீட்டில் அமர்ந்திருக்கதே பிடிக்கவில்லை எழுந்து வெளியேறிவிட வேண்டும் என்று தோன்றியது கல்யாண சடங்குகள் மிக மிக மெதுவாக நடந்து கொண்டிருந்தன என்னென்ன சடங்குகள் எல்லாமே மிக தொன்மையானவை தலைப்பாகை கட்டிக்கொள்வது குச்சி ஏந்திக் கொள்வது செடி நடுவது நீர் ஊற்றுவது குடத்தில் நீர் கொண்டு செல்வது மரக்காலில் அரிசியை அள்ளுவது தென்னை பூக்குலை நடுவது இதெல்லாம் ஏதோ பழங்குடி காலத்து சடங்குகள் இன்னும் அப்படியே கொண்டிருக்கிறார்கள் பெண் திருவனந்தபுரத்தில் ஒரு ஃபேஷன் டிசைனர் பையன் துபாயில் ஒரு என்ஜினியர் பெண் முகத்தை பியூட்டி பார்லருக்கு சென்று பார்பி பொம்மை போல ஆக்கிக் கொண்டிருந்தாள் முகம் தொலைவிலிருந்து பார்க்க அழகாகவும் அருகே செல்லச் செல்ல ஜெல்லி மீன் போலவும் தெரிந்தது அவ என்றேன் எவ என்று ஷிவ் கேட்டான் டே வெண்ண நீ அவ ஷீலா ஆர்டேகாவா ஆமா அப்போ அவளைத்தான் இருக்க அவ ஆப்பிரிக்காவா இல்ல லத்தீனா ஆப்பிரிக்க வெள்ளக்கார கலவை அதான் நம்மூர் கலரு நம்மூர் முகம் நம்ம பயக்க பாதி பேரு லத்தீனா தான் பாக்குறாங்க நான் பாக்கறது இல்லை இனிமே பாப்ப என்றேன் இப்போ இது சாதாரண ஹாபிட்டா ஆயாச்சு காலேஜ் கேர்ள்ஸ் எல்லாம் கூட பாக்குறாளுக எல்லார் பேரும் எல்லாருக்கும் தெரியும் ஏதாவது பேரை பாரு சின்ன பொண்ணுகளுக்கு கூட கண்ணுல சிரிப்போ ஜாக்கிரதையோ வந்துட்டு போகும் பழைய சினிமாக்கள்ல அந்த காலத்து பையனுங்க போன் படம் பார்க்க நாயா அலையிறத இப்ப பார்த்தா வேடிக்கையா இருக்கு இப்போ இது மெயின்ஸ்ட்ரீம் கல்ச்சர் அதனால இதை தவிர்க்கவே முடியாது ஆமா ஆனா நீ செய்யறது அநியாயம் நான் இனிமே எப்படி அவங்க முகத்தை பார்க்க முடியும் நீ எதுக்கு முகத்தை பார்க்குற டேய் சரிடா இங்க பாரு போன ஜெனரேஷன்ல ஒவ்வொரு பொண்ணையும் எந்த நடிகைய மாதிரி இருக்கான்னு வெளிப்படையா சொல்லி ஞாபகம் வச்சிருந்தாங்கல்ல ஆமா இந்த அத்தையை கூட ஆட்டோகிராஃப் மல்லிகான்னு சொல்லுவாங்க அதே தான் இப்போ இப்படி இத்தனை பேர் இவ்வளவு பான் பார்க்குறப்ப இது நடக்காம இருக்குமா அதுவும் இதுவும் ஒண்ணா என்ன வித்தியாசம் நீ வேணும்னே பேசுற நான் ஆர்கியூ பண்ண வரல பான் பத்து வருஷம் முன்னாடி கொடுத்த பரபரப்பை இப்ப கொடுக்கல இன்னும் கொஞ்சம் நல்ல எல்லாம் பழகிடும் சன்னி லியோன் மெயின் ஸ்ட்ரீம் சினிமாவுக்கு வந்தாச்சு கடத்திறப்பு விழாவுக்கு கூப்பிடுறாங்க ஆயிரக்கணக்கான பேர் திரண்டு அந்த அம்மாவை பார்க்க போறாங்க ஏர்போர்ட்ல காலேஜ் பொண்ணுங்க அந்த அம்மா கிட்ட ஆட்டோகிராஃப் வாங்குறாங்க மியா கலீஃபா அரசியல் கருத்துக்கள் சொல்றாங்க அப்புறம் என்ன என்றான் ஷிவ் போன வாரம் எங்க காலேஜ் கிளப்ல ஒரு பொண்ணை டேக்கு அறிமுகம் செய்யறப்போ அவளை பார்த்தா இசபெல்லா டெய்லர் மாதிரி இருக்குன்னு சொன்னாங்க அவ வெக்கப்பட்டு சிரிச்சுக்கிட்டே கையாற்றா ஈஸி அது யார் இசபெல்லா ஒரு தெய்வம் டெய்லர்களோட சாமி விடு இது வேற உலகம் இது நடந்துட்டு இருக்குன்னு நானும் ஒப்புத்துக்கிறேன் ஆனால் கேவலமா இல்லையா என்னது பொண்ணுங்களை இப்படி வெறும் உடம்பா செக்ஸ் டாய்ஸா பாக்குறது உடனே உன்னோட தங்கச்சி அப்படி நினைப்பியா அப்படின்னு எல்லாம் ஆரம்பிச்சிடாத க்ளீஷே எத்திக்கலாம் இது சரியா இருக்கா பொண்ணுகளை இப்படி வெறும் சதையா பாக்குறது இந்த முழு ஆடியோ புக்கையும் இன்னும் நிறைய சுவாரஸ்யமான கதைகளையும் முழுசா கேட்க மாசம் மாசம் ஒரு சின்ன தொகையை சந்தாவா செலுத்தி கதை ஓசையில் தொடர்ந்து கேளுங்க விவரங்கள் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு இது தீபிகா அருணுடன் கதை யோசை